Hello friends, welcome to GS Academy. நீங்கள் நம்ம AMBER work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ்ஷிப் கேட்லாக் மேனேஜ்மெண்ட் கேட்டுக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஷிஃப்ட் கொடுத்துருக்காங்க. காலைல 11 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரைக்கும். இன்னொரு ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4:30 மணிலேருந்து நைட்டு 1:30 மணி வரைக்கும். ரெண்டு ஷிஃப்ட்டில் ஏதோ ஒரு ஷிஃப்ட் உங்களுக்கு அலாட் பண்ணுவாங்க. லாங்குவேஜ் ரெக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் MS Office, Excel, Word, PowerPoint இந்த மூணுமே நல்லா தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 20,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா பூனே தான். இது completely work from home opportunity தான் இது. So other roles and responsibility, இந்த ஜாபோடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா, ஸோ கேட்லாக் மேனேஜ்மெண்ட். ஸோ அவங்களுடைய வெப்சைட்டில் இருக்கிற ப்ராடக்டோடைய டீட்டெயில்ஸை நீங்கள் அப் டு டேட் வச்சுக்கணும். ஸோ ஏதாவது எரர்ஸ் இருக்குது, இல்லை ஏதாவது ஸ்டாக் மாறுது, ஸோ அப்படி அந்த டேட்டா பேஸ் எல்லாமே நீங்கள் தெளிவாக அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ஜாபோடைய nature. So who can apply? So relevant skills in MS Office, Excel, PowerPoint, Word. So இந்த மூணுமே நல்லா நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அண்ட் ஆன்லைன் ரிசர்ச், ஸோ ஆன்லைனில் வேறு ஏதாவது அவங்களுடைய காம்படிட்டிவ் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது இருக்கா, அதை டேட்டா பேஸை பற்றி நீங்கள் ரிசர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். And preferably women wanting to start their career. So இந்த ஜாப் வந்து எஸ்பெஷலி உமன்ஸ் இருந்தால் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கமெண்ட் செக்ஷன்லேயே கொடுத்துருக்குறேன். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.